Divine Tamil Stories for All.
தேவர்களுக்கெல்லாம் அரசனான இந்திரனே பூமிக்கு வந்து ரகசியமாக சிவபூஜை செய்த இடம் எது தெரியுமா? ஒரு சாதாரண மனிதனுக்கு தேவர்கள் பூஜை செய்யும் அரிய காட்சி எப்படி கிடைத்தது? மெய்சிலிர்க்க வைக்கும் அந்த தெய்வீக வரலாற்றை இன்று பார்ப்போம். முற்காலத்தில் மணவூரை தலைநகராக கொண்டு குலசேகர பாண்டியன் ஆட்சி செய்து வந்தான். அப்போது தனஞ்சயன் என்ற சிவபக்தி மிகுந்த வணிகன் ஒருவன் இருந்தான். அவன் வியாபாரம் முடித்துவிட்டு திரும்பும் போது இருட்டிவிட்டதால் வழியில் உள்ள அடர்ந்த கடம்பவனத்தில் தங்கினான். நள்ளிரவில் அந்த கடம்பவனத்திற்குள் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. ஒரு பிரகாசமான விமானம் விண்ணிலிருந்து இறங்கியது. அதில் தேவேந்திரன் மற்றும் தேவர்கள் சூழ சுயம்புவாக எழுந்தருளிய சிவலிங்கத்திற்கு பூஜை செய்ய வந்தனர். மறைந்திருந்து இதை கண்ட தனஞ்சயன் மெய்சிலிர்த்தான். தேவர்கள் சிவனுக்கு 4 கால பூஜைகளை சிறப்பாகச் செய்தனர். தனஞ்சயனும் தன்னிடம் இருந்த வாசனை திரவியங்களை தேவர்களிடம் கொடுக்க அவர்களும் அதை ஏற்று இறைவனுக்கு சமர்ப்பித்தனர். விடியற்காலையில் தேவர்கள் மறைந்தனர். இது கனவா அல்லது நனவா என்ற வியப்போடு தனஞ்சயன் மன்னனை பார்க்க மணவூர் திரும்பினான். தனஞ்சயன் கண்ட அந்த சுயம்புலிங்கம், மன்னன் குலசேகரன் கனவில் இறைவன் கொடுத்த கட்டளை, இவை அனைத்தும் எப்படி ஒரு பிரம்மாண்டமான மதுரை மாநகரத்தை உருவாக்கியது? சிவபெருமானே சித்தராக வந்து வரைபடம் போட்ட அந்த மெய்சிலிர்க்கும் வரலாற்றை நாளை தவறாமல் கேட்க மறக்காம நம்ம Divine Tamil Stories for All சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டிடுங்க. ஓம் நமச்சிவாயான்னு கமெண்ட் பண்ணிடுங்க. ஒரு முக்கியமான விஷயம், திருவிளையாடல் புராணத்தில் வரும் இந்த மதுரை திருநகரம் கண்டப்படலத்தை கேட்பவர்களுக்கு சொந்த வீடு, நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். சோ மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு சாதாரண வியாபாரி சொன்னதை மன்னன் நம்புவானா என்று எல்லோரும் நினைத்தார்கள். ஆனால் அன்று இரவே மன்னன் குலசேகர பாண்டியன் கனவில் சிவபெருமான் தோன்றி ஒரு அதிரடி கட்டளையை போட்டார். ஒரு அடர்ந்த காடு எப்படி உலகமே போற்றும் மதுரை மாநகரமாக மாறியது? சிவபெருமானே ஒரு சித்தராக பூமிக்கு வந்து மதுரை நகரத்தின் வரைபடத்தை வரைந்து கொடுத்த அந்த மெய்சிலிர்க்கும் வரலாற்றை இப்போது பார்க்கலாம். தனஞ்சயன் மன்னன் குலசேகர பாண்டியனை சந்தித்து கடம்பவனத்தில் தான் கண்ட அதிசயத்தை சொன்னான். மன்னன் வியப்படைந்தான். அன்று இரவு மன்னனின் கனவில் சிவபெருமான் தோன்றி, கடம்பவனத்தில் நாம் எழுந்தருளியுள்ளோம், அந்த காட்டை அழித்து அங்கே ஒரு பெரிய நகரத்தை உருவாக்கு, அதுவே உன் தலைநகராக இருக்கட்டும் என்று ஆணையிட்டார். மன்னன் மகிழ்ச்சியுடன் அமைச்சர்கள் மற்றும் பணியாளர்களுடன் கடம்பவனத்திற்கு சென்றான். வணிகன் சொன்ன இடத்தை கண்டுபிடித்து அங்கே சுயம்புலிங்கத்தையும் இந்திர விமானத்தையும் கண்டு வணங்கினான். உடனே காட்டை திருத்தி நாடாக்கும் பணி தொடங்கியது. ஆனால் ஒரு பெரிய நகரத்தை எப்படி அமைப்பது, கோவில் எங்கே இருக்க வேண்டும், தெருக்கள் எப்படி அமைய வேண்டும் என்று மன்னன் குழம்பினான். அப்போது மன்னனின் அச்சத்தை போக்க சிவபெருமானே ஒரு சித்தர் வடிவில் அங்கு வந்தார். அவர் மன்னனுக்கு ஆகம விதிப்படி கோவில், மண்டபங்கள், வீதிகள் மற்றும் மாளிகைகள் எங்கு எப்படி அமைய வேண்டும் என்று வரைபடம் போல விளக்கிவிட்டு மறைந்தார். அவர் சொன்னபடியே ஒரு பிரம்மாண்டமான நகரம் உருவானது. ஆனால் அந்த புதிய நகரத்திற்கு மதுரை என்று பெயர் வர உண்மையான காரணம் என்ன தெரியுமா? சந்திரனின் ஒளியிலிருந்து அமிர்தம் சிந்திய அந்த தெய்வீகமான நிகழ்வு எப்போது நடந்தது? கேட்பவர்கள் வாழ்க்கையில் சொந்த வீடு யோகத்தை தரும் அந்த மூன்றுவது பகுதியை நாளை மறக்காமல் பாருங்கள். மிஸ் பண்ணாம இருக்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டிடுங்க. ஓம் நமச்சிவாய். சிவபெருமானே சித்தராக வந்து உருவாக்கிய நகரம் பற்றி தெரியுமா? கடந்த அத்தியாயத்தில் அது மதுரை என்று பார்த்தோம். ஆனால் அந்த நகருக்கு மதுரை என்ற பெயர் வர உண்மையான காரணம் என்ன தெரியுமா? அதன் பின்னணியில் இருக்கும் அந்த தித்திக்கும் ரகசியத்தை இன்று பார்ப்போம். வீடியோவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்பவே அந்த பெல் பட்டனை தட்டிடுங்க. ஏன் தெரியுமா? சிவபெருமானின் ஒவ்வொரு திருவிளையாடலையும் கேட்கும் போதும் அதற்குரிய ஒரு தனிச்சிறப்பு பலன் உண்டு. முக்கியமா இன்றைய கதையை கேட்பவர்களுக்கு கிடைக்க போகும் அந்த மிகப்பெரிய நற்செய்தி என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சித்தர் கூறியபடியே குலசேகர பாண்டியன் பிரம்மாண்டமான நகரத்தை உருவாக்கினான். தாமரை வடிவத்தில் அந்த நகரம் அமைந்தது. நடுவே கோவில், அதை சுற்றி வீதிகள், மண்டபங்கள், நந்தவனங்கள், குளங்கள் என அனைத்தும் சிறப்பாக அமைக்கப்பட்டன. நகரின் காவல் தெய்வங்களாக அயனார், சப்தமாதர்கள், காளி, விஷ்ணு ஆகியோர் எல்லைகளில் நியமிக்கப்பட்டனர். நகரம் தயாரானதும் அதை புனிதப்படுத்த வேண்டும் என்று மன்னன் நினைத்தார். அப்போது சோமசுந்தர பெருமான் தனது ஜடாமுடியில் இருந்த சந்திரனிலிருந்து அமிர்தத்தை அந்த நகரத்தின் மீது தெளித்தார். அந்த தித்திக்கும் அமிர்தம் நகரம் முழுவதும் பரவி அதை தூய்மைப்படுத்தியது. சிவபெருமான் அருளிய மதுரம், அதாவது இனிமை அல்லது அமிர்தம் கலந்ததால் அந்த நகரத்திற்கு மதுராபுரி, மதுரை என்று பெயர் வந்தது. மன்னன் குலசேகர பாண்டியன் சிவ வழிபாடு செய்து தன் மகன் மலையத்துவஜ பாண்டியனிடம் ஆட்சியை ஒப்படைத்துவிட்டு இறுதியில் சிவலோகம் அடைந்தார். மதுரை திருநகரம் உருவான இந்த வரலாற்றை முழுமையாக கேட்பவர்களுக்கு சொந்த வீடு, மனை வாங்கும் யோகம் நிச்சயம் உண்டாகும். கடன்கள் அனைத்தும் தீர்ந்து நிம்மதி கிடைக்கும் என்பது திருவிளையாடல் புராணம் சொல்லும் வாக்கு. இந்த நல்ல பலன்கள் உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் போய் சேர புண்ணியத்தை தேடிக்கொள்ள மறக்காம இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே போல அடுத்த ஒரு அற்புதமான திருவிளையாடல் கதையோடு உங்களை சந்திக்கிற அதுவரைக்கும் நம்ம Divine Tamil Stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். ஓம் நமச்சிவாய்.